ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷனை தான் இந்த வீடியோ நம்ம ஷேர் பண்ண போகிறோம். ஸோ வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் அந்த லாஸ்ட் வரைக்கும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி வீடியோவில் தமிழகத்தில் லேட்டஸ்ட்டாக SIR அப்படின்னு சொல்லி, அதாவது வாக்காளர் பட்டியலுக்கான திருத்தம், ஸோ இந்த முறை வந்து இப்போது லேட்டஸ்ட்டாக போயிட்டு இருக்குது. ஸோ இப்போது தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் ஸோ மொத்தம் ஒரு 12 ஸ்டேட்டில் வந்து இந்த SIR வந்து போயிட்டு இருக்குது. ஸோ இந்த SIR வந்து என்ன, ஸோ எதுக்காக இதை வந்து கொண்டு வந்திருக்காங்க, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஓட்டர் ஐடி வச்சுருக்கீங்க அப்படின்னா ஸோ இந்த விஷயத்தை நீங்கள் வந்து கண்டிப்பாக பண்ணலை அப்படின்ற பட்சத்தில் ஓட்டர் ஐடி லிஸ்ட்லேருந்து, அதாவது வாக்காளர் பட்டியலிருந்து உங்களுடைய பேர் வந்து நாங்கள் அதிரடியாக நாங்கள் ரிமூவ் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி அதிரடியான ஒரு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு வீட்டுக்கும், அதாவது பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் BLO வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு வீட்டுக்குமே 3 டைம்ஸ் அல்லது 2 டைம்ஸ் வந்து வருவாங்க. அவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா இனிமேஷன்ஸ் ஃபார்ம் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபார்ம், அப்ளிகேஷன் ஃபார்ம்ஸ் இருக்கும். ஸோ அந்த ஃபார்ம்ஸை வந்து நீங்கள் ஃபில் பண்ணி சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். சப்மிட் பண்ணலை அப்படின்ற பட்சத்தில் உங்களுடைய பேரை வந்து நாங்கள் நீக்கிடுவோம் அப்படின்னு சொல்லி இந்திய தேர்தல் ஆணையம் வந்து, அதாவது தேர்தல் ஆணையம் வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த ப்ராசஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா 4ஆம் தேதியிலிருந்து, அதாவது 4லிருந்து டிசம்பர் 4 வரைக்கும் இந்த ப்ராசஸ் வந்து ஒவ்வொரு வீட்டுக்காக வருவாங்க. நீங்கள் ஒரு டைம் வந்து வரும்போது இல்லை அப்படின்னா இன்னொரு வாட்டியும் வருவாங்க. ஸோ அப்போயும் இந்த ப்ராசஸ் எல்லாமே ஒன் பையாக நடக்கும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்தது 9ஆம் தேதி வந்து பார்த்திங்க அப்படின்னா டிராப்ட் ரோல் வெளியிடுவாங்க. அடுத்தது ஸோ எல்லாமே ஒவ்வொரு ப்ராசஸாக நடக்கும். ஸோ எல்லா ப்ராசஸுமே ஃபைனலைஸ் பண்ணிவிட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜனவரியில் ஒரு ஃபைனல் லிஸ்ட்டை வந்து வெளியிடுவாங்க. ஸோ அதில் உங்களுடைய பேர் இருக்கா இல்லையா அப்படின்றத நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறமா அதில் இருந்தது அப்படின்னா ஸோ நீங்கள் வந்து ஓட்டு போடுறதுக்கு தகுதியானவர்கள் அப்படின்னு சொல்லி அதில் வந்து உங்களுக்கு இருக்கும். ஸோ கண்டிப்பாக இனிமேஷன் ஃபார்மை வந்து கண்டிப்பாக ஒவ்வொரு வீட்டுக்காக ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஸோ இனிமேஷன் ஃபார்ம்ஸ் வந்து இப்படி தான் இருக்கும். ஸோ இந்த டீட்டெயில்ஸ் தான் இருக்கும். ஸோ இதை எப்படி நம்ம ஃபில் பண்ணணும், என்னென்ன டீட்டெயில்ஸ் எல்லாம் அதில் கொடுத்துருக்காங்க அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆல்ரெடி ஃப்ரீ ஃபில்டடாக இருக்கும். ஸோ ஏற்கனவே ஆல்ரெடி ஃபில் பண்ணி தான் வச்சுருப்பாங்க. ஸோ இதில் வந்து அந்த மார்க் பண்ணி இடத்துல உங்களுடைய லேட்டஸ்ட்டான பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவை வந்து கொடுத்தீங்க அப்படின்னா ஸோ அதில் வந்து பேஸ்ட் பண்ணிவிடுவாங்க. ஸோ இந்த ஃபார்மை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி ஃபில் பண்ணி தான் இருக்கும். ஒரு சில இன்ஃபர்மேஷன்ஸை மட்டும்தான் நீங்கள் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா Aadhaar number so optional, so இருந்தால் நீங்கள் கொடுக்கலாம், இல்லைனா ஓகே. ஸோ உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், உங்களுடைய மொபைல் நம்பர், ஃபாதர் நேம், அடுத்தது உங்களுடைய qualification, mother and mother name, அடுத்தது wife and wife name, so இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் பேசிக்காக ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா இந்த அவங்க எடுத்துகிட்டு வர இனிமேஷன் ஃபார்ம் அப்படின்னு சொல்லி கொடுக்கக்கூடிய ஃபார்ம்ஸில் இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கும். இந்த பேசிக்கான இன்ஃபர்மேஷன்ஸை நீங்களும் உங்களோட ஃபேமிலியில் இருக்கிற மெம்பர்ஸும் ஃபில் பண்ணி கொடுக்கணும். இந்த ஃபார்ம்ஸை நீங்கள் ஃபில் பண்ணி அல்லது கொடுக்காத பட்சத்தில் உங்களுடைய ஓட்டர் ஐடியிலிருந்து உங்களுடைய நேமை வந்து ரிமூவ் பண்ணுவோம், அப்படின்னு சொல்லி அதிரடியான ஒரு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த ஃபார்ம் தான் இதுக்கான ஒரு சாம்பிள் ஃபார்மாக இருக்குது. ஸோ பேசிக்கான ஒரு சில டீட்டெயில்ஸை மட்டும் தான் நீங்கள் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ எல்லா டீட்டெயில்ஸுமே நீங்கள் ஃபில் பண்ணணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. அடுத்தது details and electoral previous SIR to be filled by electoral. So இந்த டீட்டெயில்ஸும் கொடுத்துருப்பாங்க. உங்களுடைய நேம் என்ன, உங்களுடைய ஓட்டர் ஐடி நேம் என்ன, உங்களுடைய ரிலேட்டிவ் நேம் என்ன, ரிலேஷன்ஷிப் என்ன, அதாவது அப்பா பேர் என்ன, அல்லது அப்பா பேர் அப்படின்னு சொல்லுவாங்களே, அப்பா பேர் இடத்துல ஸோ அப்பா அப்படின்னு, அதாவது ஃபாதர் அப்படின்னு மென்ஷன் பண்ணிக்கோங்க. உங்களுடைய டிஸ்ட்ரிக்ட், உங்களுடைய ஸ்டேட்டு, அடுத்தது உங்களுடைய தொகுதி என்ன. ஸோ இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த டீட்டெயில்ஸை வந்து நீங்கள் பேசிக்காக கொடுங்க. So part assembly number, part number, serial number, so இதெல்லாமே நீங்கள் கொடுக்கணும் அவசியம் கிடையாது. ஸோ இது ஜஸ்ட் கொடுத்துருக்க டீட்டெயில்ஸை நீங்கள் சொன்னால் கூட போதும், அவங்க வந்து ஃபில் பண்ணுவாங்க. அல்லது அந்த ஃபார்ம்ஸை நீங்கள் தாராளமாக ஃபில் பண்ணி நீங்கள் வந்து சப்மிட் பண்ணலாம். ஸோ மோஸ்ட்லி இந்த நவம்பர் 4லிருந்து, அதாவது 4லிருந்து டிசம்பர் 4 வரைக்கும் ஸோ ஒவ்வொரு வீடாக ஒவ்வொரு ஏஜென்ட்டும் பூத் லெவல் ஏஜென்ட் வந்து உங்களுடைய வீட்டை வந்து விசிட் பண்ணுவாங்க. ஸோ இந்த ப்ராசஸ் வந்து நீங்கள் டிசம்பர் 4க்குள்ளே நீங்கள் கம்ப்ளீட் ஆகணும். ஸோ இந்த ப்ராசஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா தேர்தலுக்கு முன்னாடி ஒவ்வொரு வருஷமும் வந்து நடக்கும். ஸோ அந்த மெத்தடில் பார்க்கும்போது பார்த்திங்க அப்படின்னா SIR இந்த மெத்தடு வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ ஏற்கனவே லாஸ்ட்டாக 2022 நடந்தது. இப்போ இந்த மெத்தட் வந்து கொண்டு வந்திருக்காங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்திங்க அப்படின்னா ஃபேக், அதாவது டூப்ளிகேட் ஐடிஸை வந்து ரிமூவ் பண்ணணும். ஸோ அந்த ப்ராசஸ், அதாவது டூப்ளிகேட் அண்ட் ஃபேக் நேம்களை வந்து ரிமூவ் பண்ணணும். ஸோ நியூவாக நீங்கள் வந்து ஆட் பண்ணணும் அப்படின்னா ஸோ ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி மல்டிபிள் ஓட்டர் ஐடி வச்சுருக்காங்க அப்படின்னா ஸோ அவங்களோட நேமெல்லாம் ரிமூவ் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே கொண்டு வரணும். ஸோ ப்ராப்பராக கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக கொண்டு வந்திருக்காங்க. இதாவது வாக்காளர் பட்டியலில் இருந்து பெயர் நீக்கப்படும் தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி அர்ச்சனா பட்நாயக் பேட்டி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் இந்த நியூமினேஷன் ஃபார்ம்ஸ், அதாவது பெயர் நீக்கப்படும் SIRக்காக வழங்கப்படும் கணக்கெடுப்பு படிவத்தை பொதுமக்கள் நிரப்பி கொடுக்காவிட்டால் வாக்காளர் பட்டியலிருந்து பெயர் நீக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அந்த இனுமேஷன் ஃபார்ம்ஸை வந்து நீங்கள் ப்ராப்பராக ஃபில் பண்ணுங்கள். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டெப்பே அதுதான். ஸோ அந்த ஃபார்ம்ஸை ப்ராப்பராக ஃபில் பண்ணி கரெக்டாக சப்மிட் பண்ணுங்கள். ஸோ உங்களுடைய இடத்துல உங்களுடைய இடத்துக்கே அவங்க வருவாங்க, அந்த ஃபார்ம்ஸை கொடுப்பாங்க. உங்களுக்கு ஒரு ஃபார்ம்ஸை ஃபில் பண்ணி நீங்கள் உங்கள்கிட்ட ஒரு ஃபார்ம்ஸும் அவங்ககிட்ட ஒரு ஃபார்ம்ஸ் இருக்கும். ஸோ அதை நீங்கள் ப்ரூஃபாக நீங்கள் வச்சுக்கோங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் என்னென்ன ஃபார்ம்ஸ் இருக்குது அப்படின்னா Form 6 வந்து பார்த்திங்க அப்படின்னா புதிய வாக்காளர்கள் பட்டியலை வந்து சேர்க்கலாம். அதே போல் Form 7 பார்த்திங்க அப்படின்னா பேர் நீக்கம், அதாவது இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்களோட பேரை நீங்கள் நீக்கலாம். அடுத்து Form 8 வந்து எதனா கரெக்ஷன், ஓட்டர் ஐடியில் எதனா கரெக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னா ஸோ அதை நீங்கள் ப்ராசஸ் பண்ணலாம். Form 8A வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸோ அட்ரஸ் சேஞ்ச், ஸோ இந்த ப்ராசஸ் எல்லாமே இருக்குது. முக்கியமாக நாளிலிருந்து பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் உங்களுடைய வீட்டுக்கு வருவாங்க. அவங்கக்கிட்ட ஒரு ஃபார்ம்ஸ் இருக்கும், அதை நீங்கள் ப்ராப்பராக ஃபில் பண்ணி ஃபோட்டோ ஒட்டி சைன் பண்ணி கொடுத்துட்டா போதும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for.